ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம். அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இங்க நம்மளை பத்தி நம்ம சிந்திக்கிறோமான்னு கேட்டா இல்ல, நம்ம பிறரை பத்தி ஒரு விஷயத்த குறை சொல்றோம், சிந்திக்கிறோம், ஏதாவது ஒண்ணு செய்யறோம்.
இல்லை, நம்ம அதிகமாக
ஆனா நம்மளை பத்தி ஒரு ரியல் அனலைசேஷனா போறது இல்ல.
கட்டாயம். ஆமாம், இது இது எதனாலன்னா இதுதான் பழக்கமா இருக்குது.
எதனால?
இது ஒரு பழக்க தோஷம் தான் காரணம். ஏன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா தன்னை பற்றி தான் சிந்திக்கிறது குறைவா இருக்கும், பிறரை பத்தி சுற்றத்தை பத்தி அடுத்தவங்க சிந்திக்கிறது அதிகமா இருக்கும்.
ஆமா, நம்மளை சுத்தி இருக்கவங்க கமெண்ட் பண்றது ஜாஸ்தியா இருக்கும்.
இப்படி அந்த அதிகமானது என்னாச்சுன்னா நம்மளை பத்தி நம்ம சிந்திக்கிற தன்மையை குறைச்சிக்கணும். அப்படி குறைக்கும் போது என்னன்னா நம் குறைகள் நமக்கே தெரியல, நம் குறைகள் பிறருக்கு தெரியும். ஆமா, நம் குறைகள் பிறருக்கு தெரியும்.
ஆமாங்க,
நம்ம இடத்துல ஒண்ணு பேசுவோம், பேசும்போது அவர் பார்த்து சொல்லுவார், சார் இது வந்து இது பேசினது இதுவே இப்படிதான் பண்ணுதுன்னு அவர் மொத்தத்தை சொல்லுவார்.
கண்டிப்பா
இந்த நிகழ்வு நடக்குது நிறைய நானே பார்த்திருப்பேன். ஏன்னா நான் பார்த்திருக்கிறேன். ஏன்னா இங்க அதான் ஒரு விஷயம், நம்மளை பத்தி நம்ம செல்ஃப் ரியலைசேஷன் நம்ம கிட்ட பண்றோமா அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம எடுத்துக்கணும். நம்ம எதாயினும் நம்ம உள்ள புகுந்தா சரியாகுதா தப்பாகுதா அப்படி பார்க்க கூடாது. இங்க எது வந்தாலும் அறியறதுக்கு வருது, நம்மளுக்கு ஒண்ணு கத்துக் கொடுக்குது. இங்க அதான் உண்மை. அப்படி நீங்க எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எதாயினும் கத்துக்கலாம், நிறைய புரிஞ்சுக்கலாம். அதுதான் நம்ம செல்ஃப் ரியலைசேஷன்றது. நம்ம நம்மளுக்கு ஒண்ணு கத்துக் கொடுக்குது, ஏதோ ஒண்ணு நமக்கு தெரிய வைக்குது. உண்மைதானே? இங்க அதான் நடக்குது.
உண்மைதாங்க.
நீ போயிட்டு இது சரியா இது தப்பா நீங்க சொல்ற இந்த கொஸ்டின் போகக்கூடாது. அதுல எது உன்னால எடுத்துக்க முடியும், அதுல எதை நீ கத்துக்க முடியும், அதை மட்டும் நம்ம பண்ணணும். நம்ம அது பண்ணாம நம்ம என்ன பண்ணுவோம், பேசுறவங்களோட கமெண்ட், அவங்க என்ன பேசுறது இப்படியா இப்படி ஏதோ ஒரு ஒரு கமெண்ட்டை கேட்கறோம், ஏதோ ஒரு விஷயத்த நம்ம பேசுவோம். இப்படி நம்ம பேசுறதுனால என்ன ஆகுதுன்னா நம்மளோட செல்ஃப் ஆர்கனைசேஷன் நம்ம மிஸ் பண்ணிடுவோம். அப்படி மிஸ் பண்ணும்போது நம்ம தரம் குறைய ஆரம்பிச்சிடும், உன் தகுதி குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது வந்து நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் சொல்லுவாங்க, ஒரு ஜெயிச்சன் சொல்லுவாங்க. ஆனா அதே அவங்க வாழ்க்கையில அவங்க வந்து என்ன பண்ணா பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
ஆனா பேசும்போது பேசுவாங்க. நான் நிறைய பேர் பார்த்தேன், பேசும்போது பேசுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அவங்க செய்யறாங்கன்னா அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன் அதை செய்யலைன்னா ஒரே விஷயம் தான், அவங்க அவங்கள பத்தி அனலைஸ் பண்ணல, அவங்கள பத்தி அவங்க உள்ளுக்குள்ள போய் சிந்திக்கல. நம்ம என்ன பண்றோம், நம்ம என்ன செய்யறோம், நம்ம சரியா நடந்துக்கிறோமா, நம்ம சரியா பாக்குறோமா, இல்லை சரியா சாப்பிட்றோமா, இல்லை சரியா நடந்துக்கிறோமா, சரியா விஷயத்தை உணர்றோமா, நம்மள நம்ம சரியா ஃபீல் பண்றோமா அப்படின்றதுக்குள்ள யாரும் போறது கிடையாது. அடுத்தவங்க எப்படி ஃபீல் பண்றாங்க, அடுத்தவங்க என்ன பண்றாங்க, அடுத்தவங்க என்ன செய்றாங்க, அவங்க எப்படி பேசுறாங்க, அதுல எதுனா ஒரு குறைகளோ ஒரு எனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ஒரு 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 விஷயம் வெளியே வந்தவுடனே அதை விட பெருசா அதை விட கொஞ்சம் அதிகமாக உணர்வு பேச முடியும், இதை விட குறைவும் பேச முடியும். ஏன்னா வந்தது ஒரு விஷயம் இங்கதான் இருக்குது.
கண்டிப்பா
அதை வச்சு இப்படி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, இது சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை நீ சொல்லக்கூடாது. நீ அதை பார்த்து அதே போல நம்ம எப்படி பேசலாம், நமக்கு எப்படி அந்த தன்மை வரும், அவர் எப்படி அதை பேசுறாரு, எப்படி அதை உணர்றாரு, அதே போல நம்ம ஏன் நம்ம எப்படி உணர முடியல, அப்ப என்ன காரணம், அவர் என்ன சொல்றாரு கேட்போம், நம்ம அந்த மாதிரி கொஞ்சம் செயலை செஞ்சு பார்ப்போம், நம்ம அதை முயற்சி பண்ணி பார்ப்போம். பண்ணாதான் நம்மளுக்கு அவர் என்ன அனுபவம் அந்த அனுபவம் முடியும். ஏன்னா எந்த ஒரு வார்த்தை இருந்தாலும் அந்த வார்த்தையோட அர்த்தங்கள் நிறைய இருக்கும். ஆனா அந்த வார்த்தையை சொன்ன நபர் எப்படி சொன்னார்ன்றது நீ புரிஞ்சுக்கணும்னா அவங்க என்ன சொல்றாங்க என்ன செய்றாங்க அந்த வழிமுறை நம்ம கொஞ்சமாவது நடந்து போனாதான் அவருக்கான அறிவு கொண்டு அந்த அவர் சொன்ன வார்த்தை உங்களால அறிய முடியும்.
அந்த வார்த்தைக்கான அர்த்தம் புரியுதுக்கு அப்பதான் புரியும்.
உண்மைதானே? ஆமா, அர்த்தத்தை நீங்க அப்பதான் புரிஞ்சுக்க முடியும், நீங்களாம் புரிஞ்சுக்க முடியாது. இது என்னன்னா இதுக்கு பேர் செல்ஃப் அனலைசேஷன்.
கண்டிப்பாங்க.
நீ பண்ணணும். அவர் என்ன பேச என்ன செஞ்சார், அதுல இருக்கிறத குறையோ அதுல இருக்கிறத நிறைய நீ பார்க்கணும் அவசியம் கிடையாது. அந்த கருத்து வந்து அந்த கருத்தை நீ எந்த அளவுல ரியலைஸ் பண்ற, நான் எப்படி இது நான் செய்ய முடியுமா, இல்லை நான் இது எப்படி பேச முடியும், இல்லை நான் அதே போல் நான் எப்படி மாற முடியும், அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும்.
நான் அதை செஞ்சு அப்படியே எடுத்துக்கிறோம்.
ஏன்னா எது ஆயினும் இங்க வரது எல்லாமே நம்ம ஒரு கற்றுக் கொடுக்க வருது, நம்ம வந்து தெரிஞ்சுக்க வருது.
நிச்சயம்.
நம்ம தெரிஞ்சுக்கணும், கத்துக்கணும் தான் போகணும். நம்ம அதுல இருக்கிற குறைய சொல்றதுக்கோ இல்லை அதுக்கு நிறைய சொல்றதுக்கோ ரொம்ப போகணும்னு அவசியம் கிடையாது. ஆஹா ஓஹோன்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாது, சரியில்லைன்னு சொல்லணும் அவசியம் கிடையாது. ஆனா அதே போல நம்ம எப்படி மாறுறது, நம்ம எப்படி அதே போல பேசுறது, நம்ம எப்படி அதே போல அனுபவத்தை நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்ற திங்கிங் நீங்க தான் பண்ணணும். இப்படி நம்ம எந்த விஷயத்திலுமே பண்ணல. ஒரு உணவுப் பொருளை பண்றோமானா பண்ணல, இல்ல உலகில் வாழ்க்கையில பண்றோமானா பண்ணல, ஒரு குடும்ப நடத்துறதுக்கு பண்றோமானா பண்ணல, ஒரு வேலைக்கு போற இடத்துல நம்ம இதை பண்றோமானா பண்ணல. ஆனா எல்லாத்துலயும் நல்லா கமெண்ட் கொடுப்போம்.
உண்மையா எதுலுமே அந்த
ஒரு வேலை விஷயத்துல பார்த்து நம்ம செய்யற வேலையை விட்டுடுவோம், அத்தனை செய்யும்போது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க எல்லா ஐடியா கொடுப்போம். ஆனா அதை இவங்க செய்யறாங்கன்னா அப்படி செய்ய மாட்டாங்க, இவங்க மிஸ் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா இவங்க செய்ய வேண்டிய இடத்துல தான் அதை செய்யணும். அதை விடுத்து இன்னொருத்தவங்க இடத்துல போயிட்டு அதை அதை போய் நோன்றது, அதை போய் இப்படி செய்யற அப்படி செய்ய சொல்றது சொல்லிட்டு வரும்போது என்னன்னா உங்ககிட்ட ஒரு சிறிய ஒரு சின்ன விஷயத்தையும் அங்க எழுந்துட்டு வந்துடுற. அங்க நாலு பேர் பார்ப்பான், இவரு பேர் என்ன சொல்றாரு. ஆனா அவன் அந்த எல்லாத்துல வந்து உன்னை சுத்திக்கிறோம் அங்க இருப்பான். அவன் நீ இங்க பேசுன்னு கேட்பான், நீ அங்க செய்யும் போதும் பார்ப்பான்.
நிச்சயமா இவர் பேச்சுக்கும் செயலுக்கும் என்ன சம்பந்தம்?
இந்த ரெண்டு ஆமா என்ன அப்ப பார்ப்பான். அவன் பார்க்கும்போது அவன் நம்மளை பார்த்து நகைப்பான். இங்க எல்லாத்தையும் நடக்குது அது. நீ நீ எப்படி எல்லாம் நீ பேசுறியோ, நீ பேசிட்டு போனோம்னு உன்னை பார்த்து பார்த்து நகைப்பான். காரணம் என்ன, நீ பேசுறதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கல. அப்ப நம்ம பேசக்கூடாது. நம்ம நம்ம என்ன நம்ம நடந்துக்கிறோம், நம்ம எந்த அளவுக்கு நம்மளை பத்தி நம்ம ரிலேஸ் பண்றோம், நம்ம எவ்வளவு நம்ம தான் நீ கரெக்டா இருக்கிறோம்னு நீ ஆசைப்படு, நான் சரியா நடந்தோம்னு நீ ஆசைப்படு, நான் சரியா புரிஞ்சுன்னு நீ ஆசைப்படு, நான் சரியா இந்த மாதிரி நானும் இந்த மாதிரி செயல் செய்யணும்னு ஆசைப்பட தவறு இல்லை. ஆனா அதுல இருக்கிற குறையோ அதுல ரொம்ப இது சூப்பரா இருக்குது அது எப்படிதான் அப்படி கூட சொல்லித்தாரு. அப்படி சொல்லும் போது கூட அது ஒண்ணு மறந்து அதை பத்தி நீ தெரிஞ்சுக்க மாட்டேன். நீ அதுக்கு மேல ஒரு கமெண்ட் உள்ள போயிடுவோம், இல்ல அது கீழே ஒரு கமெண்ட் சொல்லி அதுக்குள்ளே நிற்பீங்க. ஆனா நீங்க அந்த மாதிரி மாறுறது முடியாத போயிடும். அதுக்கு தான் நான் சொன்னேன், நம்மளை பத்தி நம்ம சிந்திக்கணும், பிறரை உள்ள இருக்கிற கமெண்ட்ல நம்ம போகவே கூடாது. ஆனா எந்த நிகழ்வு வந்தாலும் இங்க கத்துக்கிறதுக்கு தான், நம்மளை கத்துக் கொடுத்து தான் வருது, நம்ம அது புரிய வைக்கிறது தான் வருதுன்னு தெரிஞ்சுக்கினா போதும்.
நிச்சயம்.
நீ அதுக்கு ஒரு கருத்து சொல்றதுக்கோ அது கீழேன்னு சொல்றதுக்கோ இல்ல அது மேலன்னு சொல்றதுக்கோ அது வரல. அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதே போல உன்னால அணுக முடியுமான்னு நீ புரிஞ்சுக்கணும். அப்படின்னு நீ போனாதான், அது அப்படி அணுகணும்னு போனாதான் அந்த வார்த்தையோட அர்த்தத்தையும் அதே போல உன்னால பேச முடியுதோ அதே போல ஒரு செயலை உன்னால செய்ய முடியும். உண்மைதானே? இந்த அனலைசேஷன் நீங்க யார்கிட்ட இருந்தா யாருக்கிட்டையும் இல்லை.
உண்மைதாங்க.
ஒருத்தரோட ஒருத்தர் கம்பேர் பண்ணி பார்த்து பேசுறது ஒண்ணு. ரெண்டாவது அடுத்தவங்க கிட்ட போய் ஒரு விஷயத்தை இவங்களா சார் இது இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும் சொல்றது. ஏன்னா இதெல்லாமே இவங்க லைஃப்ல வரும். நீ எங்கெங்கெல்லாம் நீ வெளியில ஒரு சில விஷயத்துல பேசுறீங்களோ அதை உங்க லைஃப்ல வரும்போது நீங்க அதை சரியா செய்ய மாட்டீங்க.
உண்மைங்க.
ஏன்னா பேச முடியும், செயலா செய்ய முடியாது.
அதை செயலா செய்ய முடியும்.
அதனாலதான் நீ எதாயினும் வர எந்த நேரம்னா ஒருத்தர் பேசுறாங்க ஸ்பீச் வரும், அதை கேட்டு அதை கத்துக்கணும்னு மட்டும் ஆசைப்படு. அதுக்கு ரிவன் கமெண்ட் பேசணும், அதுக்கு எதனா சொல்லணும்னு நீ ஆசைப்படாத, அது வேண்டாம் நமக்கு. நம்ம அதே போல மாறத்துக்கு என்ன வழி, அவர் என்ன அந்த நடக்கணும்னு நம்ம ஆசைப்படும். முடிஞ்சா நடக்க முடியல விட்டுருங்க பரவாயில்ல. ஆனா அது கீழ் கமெண்ட்டோ மேல் கமெண்ட்டோ நீங்க சொல்லிட்டு போவாதீங்க. அது ரெண்டுமே உனக்கு பயன் தராது.
ஏன்னா நம்ம செல்ஃப் அனலைசேஷன் நம்ம கிட்ட எந்த அளவுக்கு பக்குவமா இருக்கு நம்ம தான் நம்மளை பார்க்கணும். ஒரு ஒரு கணமும் நம்மள நம்ம அழகா சிந்திக்கணும். நம்ம எப்படி நடந்துக்கிறோம், நம்ம எப்படி பார்க்குறோம், நம்ம எப்படி கேட்கறோம், எப்படி பேசுறோம், நம்ம எப்படி அணுகுறோம், நம்மளுக்குள்ள என்ன குறைகள் இருக்குது, என்ன நிறைகள் இருக்குது, இது ஈஸியா பண்ண முடியும்.
நிச்சயமா
இங்க யாருன்னா அதை பண்றதே கிடையாது. இங்க எல்லாரும் ஒரு விஷயத்தை வச்சு வந்து போறாங்க, சின்னதாங்க என்னங்க அப்படி அந்த மூவ் பண்ணக்கூடாது. இங்க எல்லாரும் என்னன்னா எல்லா இங்க எல்லா தவறுக்கும் ஒரு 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 மார்க் மாதிரி ஒரு ஒரு எல்லை இருக்குது. அந்த மாதிரி ஒரு எண்ணம் இவங்ககிட்ட இருக்குது. இப்போ நம்ம ஒரு விஷயத்த பேசுறாங்க, ஒரு சின்ன ஒரு விஷயத்த கொஞ்சம் தவறா பேசுறோம், சரி விடுங்க தெரியாம பேசிட்டாரு அப்படி அப்படி போகக்கூடாது. அடுத்த வாட்டி இதை பேசாம அளவுக்கு நீ உள்ளுக்குள்ள வந்து அதை கொஞ்சம் ஆணித்தனமா தவறை செய்யக்கூடாதுன்னு நீ அது தவறுன்னு நீ எண்ணணும்.
அந்த தவறை சரி செஞ்சு
உள்ளுக்குள்ள செல்ஃப் அனலைசேஷன் நீ பண்ணணும். அப்படி செல்ஃப் அனலைசேஷன் பண்ணா அடுத்த வாட்டி அந்த தவறான வார்த்தைகள் வெளியே வராது. அதே போல ஒரு தவறான சின்ன செயலை செஞ்சுட்டோம், இப்ப செஞ்சுட்டோமா அடுத்த வாட்டி இது எல்லாம் ஒண்ணு இல்லைங்க எல்லாரும் பண்ற அப்படி அப்படி போகக்கூடாது. நீ அப்படி போனீங்கன்னா என்ன பண்ணா இது கடந்து வரும், கூட உங்க கூட தொடர்ந்து வரும். அப்படி தொடர்ந்து வந்துச்சா உனக்கு கஷ்டம். அது கொஞ்சம் சின்ன அப்புறம் பெருசாயிடும். இங்க எல்லாரும் அப்படிதான் ஒரு செயலை பிக்கஸ்டா பண்ணி போறாங்க. இப்போ ஒரு குடிக்கிறதும் சரி, ஒரு கெட்ட பழக்கத்தை சரி, ஒரு தேவையில்லாத வார்த்தையை போய் ஒருத்தர் பேசுறது சரி, அடுத்தவங்களை பத்தி பேசுறது, இது எல்லாமே அப்படி வர்றதுதான். இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை தானே. இதுல என்ன இருக்குது?
கண்டிப்பாங்க
இப்ப இதெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லாத இருந்திருப்பாங்க. இதெல்லாம் அடுத்தவங்களை பத்தி எழுத எல்லாரும் பேசலாம், அதை நான் பேசக்கூடாதுன்னு நினைங்க.
அப்படி போகாம நம்ம சரி செய்யணும்.
என்ன ஆயிட போகுது? அடுத்தவங்களை பத்தி பேச வேண்டிய, அடுத்தவங்க சிந்திக்க போறது இல்லை, என்னை பத்தி நான் சிந்திப்பேன், நான் எப்படி இருக்கிறேன், இப்ப அவர் நடந்துட்டாரு, அதை நான் அதே போல நான் இல்லாம இருக்கிறதுக்கு நான் எப்படி இருக்கணும், நான் அந்த மாதிரி நடந்துக்காம இருக்கிறது எப்படி இருக்கணும், அவரோட மாதிரி தவறா நான் பேசாம இருக்கு அப்படிதான் எடுத்துக்கணும். அவரு பேச தவறுன்னு சுட்டி காட்டக்கூடாது. உண்மைதானே? ஏதோ ஒரு பேசுறாங்க பண்றாங்கன்னா அது தவறு.
உண்மைதாங்க.
நீ அந்த மாதிரி இல்லாம இருக்கிறது என்ன பண்ணணும்? நீ எல்லாமே கத்துக் கொடுக்குது. நான் சொன்னேன் எல்லாமே இங்க கத்துக் கொடுக்குது, நீ கத்துக்க போற, உன்னை தெரிஞ்சுக்க போற, அந்த எண்ணத்துல நீ போகணும். இதுதான் உண்மையான ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் தான். இப்படிதான் நீங்க மூவ் பண்ணும் போது மட்டும்தான்.
அதுல இருக்க குறைகளையே நிறைய பார்க்கணும்.
ஆமா, அதை பார்க்க கூடாது. அது எப்படி சொன்னாங்க, அதுல இருக்கிறத நான் கத்துக்கிறேன், அந்த விஷயத்தை நான் புரிஞ்சுக்க போறேன், தெரிஞ்சுக்க போறேன், உனக்குள்ளேயே அதை போட்டு நீ கசக்கணும். அப்போ உன் முதல்ல உன்னை பத்தி உன்னோட செல்ஃப் அனலைசேஷன் பக்காவா ஆகும்போது அப்புறம் நீ எதை பார்த்தாலும் உனக்கு அதுல இருக்கிற ஒரு சரியான விஷயம் கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். அது வரைக்கும் நீ கெஸ் பண்ணதுக்கு முன்னாடி கெஸ் பண்ணா தப்பா தெரியும். நீ கரெக்டா செல்ஃப் அனலைசேஷன் பக்காவா பண்ணிட்டேன்னா எல்லாமே லெவல் தான். ஏன்னா இப்போ நான் பேசுற ஸ்பீச் எப்படின்னு என்னோட அறிவு கொண்டு நான் போன பாதையை கொண்டு அதை கொண்டு நான் பேசியிருப்பேன், எனக்கு அதை பத்தி தெரியும். நானா நான் போன விஷயம் இதே விஷயத்தை நீங்க உணரணும் தெரிஞ்சுன்னு ஆசைப்பட்டா நான் சொன்ன பாதை நடக்கணும்.
ஆமா,
அந்த கருணையும் அன்பும் அந்த ஒருமை குணத்துல வரணும்னு ஆசைப்படும் போது இந்த வார்த்தைக்கான அர்த்தமும் இதுக்கான தெளிவான புரிதலும் உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும்.
நிச்சயமாங்க.
இதுக்கு வந்து அந்த செல்ஃப் அனலைசிஸ் நாம என்ன சொன்னோமோ அதை நீங்க முதல்ல ட்ரை பண்ணி பாருங்க, செய்யுங்க. இது வந்து சொல்லுவாங்க, உலகில் வாழ்க்கையில வாழ்றவங்க எல்லாருமே இந்த மிஸ் பண்றாங்க. வீட்டை பத்தி ஒரு விஷயத்த பேசுறது, வேலையில எல்லா இடத்துலயுமே தன்னை சரியா இருக்கிறோமா, தான் நல்லா இருக்கிறோமா, தன்னை கரெக்டா இருக்கிறோமான்ற எண்ணத்துல இல்லாம பிறர் சரியா இருக்கலாம், பிறர் கரெக்டா இருக்கலாம், எல்லாம் பிறர்கிட்ட தான் போவாங்க. நீ பிறர்கிட்ட போற வரைக்கும் ஒண்ணும் பண்ண முடியாது.
நம்ம சரியா இருக்கோம்னு யாரும் யோசிக்கிறது இல்ல.
நீ எந்த அளவுக்கு செல்ஃப் அனலைசேஷன் பண்ற? நான் சொன்னேன், ஒரு வார்த்தையை பேசும்போது தவறா பேசிட்டியா, அடுத்த வாட்டி பேசக்கூடாது, என்ன வச்சு பரவாயில்ல அப்படி விடக்கூடாது. ஒரு செயலை செய்யும் போது அதே போல ஒரு செயலை செஞ்சுட்டியா தவறாயிடுச்சு, அடுத்த வாட்டி செய்யக்கூடாது, இது தவறுன்றத உள்ள நீ கமெண்டா கொடுக்கணும்.
ஸ்ட்ராங்கா கூட.
அது ஸ்ட்ராங்கா கொடுக்கணும், அத்தனை செயலை செய்ய மாட்டேன். நம்ம எல்லாம் சொன்ன எல்லாமே இதெல்லாம் ஒண்ணுமே ஜஸ்ட் அப்படின்ட்டு லைக் that, இதெல்லாம் இது எல்லாமே பண்றாங்க அப்படின்ட்டு போறோம். அப்படி போறதுதான் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கு காரணம். ஒரு தீய பழக்கங்களோ, தீய சொற்களோ, தீய நபரோட கூடுதலோ, தேவையில்லாத சிந்தனை வரத்துக்கான செயலோ இப்படிதான் நடக்குது.
ஆனால் நீங்க எந்த ஒரு விஷயமானாலும் நடந்த உடனே உனக்குள்ள அந்த அனலைசேஷனை பண்ணு. நான் இன்னைக்கு என்ன பேசினேன், நான் எங்கன்னா எல்லாத்தையும் நடக்குது. ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ஒரு நபருக்கும் ஒரு ஒரு மாதிரி நிகழ்வு. உணவு சாப்பிடும் போது வரும், வேலை செய்யறதுல வரும், டிராவலிங்ல வரும், இந்த மாதிரி என்ன ஒரு விஷயத்தை கேட்கும் போது எல்லா இடத்துலயும் வரும். எங்க வந்தாலும் நீ அதை பக்காவா செல்ஃப் அனலைசேஷன் பண்ணு. நம்ம அதை சரியா ஹேண்டில் பண்றோமா, இல்லை எங்கன்னா நம்ம மிஸ் பண்ணிட்டோமா, அந்த மிஸ் பண்ணதை நம்ம சரி பண்ணிக்கணும்.
ம்.
தப்புன்னு புள்ளி வைக்கணும். இப்ப நான் இப்போ பேசுற மாதிரி நானே எனக்குள்ள நிறைய எண்ணங்கள் நிறைய சிந்தனைகள் வரும். ஆனா எவ்வளவு சிந்தனைகள் ஓடினாலும் அந்த சிந்தனைகளை சரியில்லைனா கூட அப்ப அந்த சிந்தனை நான் யோசனை பண்ணும். இது என்ன சிந்தனையா வருது, உங்களுக்கு வரக்கூடாது, இல்ல வருது, அது வரக்கூடாது அப்படின்னு எண்ணத்தை ஆயத்தனமா கொடுப்பேன் நான்.
அப்போ நெக்ஸ்ட் டைம் அது வராது.
நெக்ஸ்ட் டைம் வராது. ஏன்னா இப்ப நம்ம இருக்கிற இந்த இடம் இங்க எல்லா விதமான எண்ணம் எல்லாருக்கும் வரும். அது எவ்வளவு பக்குவத்துல போனாலும் வரதுக்கு இயல்பு. ஏன்னா இந்த இடம் இயல்பா இருக்குது. அந்த இடத்துல இருக்கும்போது எல்லா விதமான எண்ணம் மூட்டை வரும். ஆனா அந்த எண்ணம் ஒண்ணுமே இல்லைன்னு எனக்கு தெரியும். அதனால இது ஈஸியா மூவ் ஆக முடியும். உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும்.
ஏன் இந்த மாதிரி விஷயம் இருக்கு?
ஏன் இதெல்லாம் ஏன் வருது, ஏன் தோணுது, எதுக்கு நடக்குது அப்படின்னு தோணும்.
ஆ, ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ல போகும்.
ஆனா அது இயல்பு, அது இயல்பா இருக்குது, அது இயல்பா வரும், அது இயல்புன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் அதுக்குனால நான் டிஸ்டர்ப் ஆக மாட்டேன். மீறி என்ன எண்ணம் வந்தாலும் அந்த எண்ணத்தை நான் அந்த எண்ணத்துக்கு நான் ஒரு கமெண்ட் கொடுப்பேன். இது இன்னும் கூட நீ எண்ணமா வா, நான் அப்படி கமெண்ட் கொடுப்பேன். அதுக்கப்புறம் அது வரதே நின்றுடும். ஏன்னா நீ என்ன வந்தாலும் நான் அதுக்கு ரியாக்ஷன் காட்ட போறது இல்லை அப்படின்ற கமெண்ட்டை நான் உள்ள ஸ்ட்ராங் பண்ணி வச்சிருப்பேன். இது எப்பவுமே ஒரு பழக்கம். ஏன்னா இதுல போய் போய் அந்த அனுபவத்தை நான் பெற்றுட்டேன். என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ற மாதிரி என்ன வரும், நான் கொஞ்ச நேரம் பார்ப்பேன். அதுக்கப்புறம் அந்த எண்ணத்துக்கிட்ட போவேன். இந்த எண்ணம் பத்தல கம்மியா வரேன், இன்னும் கூட ஹெவியா வா அப்படின்னு ஒரு கமெண்ட்டை கொடுத்து நான் மூவ் அவுட் ஆகும். அப்படி மூவ் அவுட் ஆகும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்கா அந்த எண்ணம் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதை பார்த்து நான் பயப்படுற வரைக்கும், அது நான் டிஸ்டர்ப் ஆகிற வரைக்கும் மட்டும்தான் என்ன டிஸ்டர்ப் பண்றதுக்கு சொந்தமே இருக்கும்.
ஏன்னா அதுக்கான ரியாக்ஷன் காட்டல. ஆமா,
நான் டிஸ்டர்ப் ஆகல, நீ வரது பத்தல, இன்னும் கூட அதிகமா வா அப்படின்னா என்ன ஆகும்? ஒண்ணுமே இல்லை, ஒரு பிரச்சனை நடக்குது. இப்போ அந்த பிரச்சனையை என்னால ஃபேஸ் பண்ண முடியும், நான் அதை சமாளிச்சிருவேன்னா அந்த பிரச்சனை வரது வராது. பிரச்சனை நான் மூவ் அவுட் பண்ணிடலாம், ஸ்டாப் பண்ணிடலாம். நான் பிரச்சனை என்னால எதுவும் பண்ண முடியாது, பிரச்சனை வந்து ரொம்ப கஷ்டம் நான் நினைக்கிறேன்னா அந்த பிரச்சனை கூடினே இருக்கும்.
உண்மைங்க.
புரியுதுங்களா? அந்த பிரச்சனை கூடினே இருக்கும்.
ஆமாங்க.
ஏன் கூடிச்சு? உன்னோட இயலாம, உன்னோட அறியாம, உன்னோட பயம், அதுலதான் அது நடந்தது. ஏன்னா உன்னோட செல்ஃப் பக்காவா இல்லை. உன் செல்ஃப் பக்காவா அனலைசேஷன் இருந்தா எது இருந்தாலும் ஒண்ணுமே இருக்காது. உண்மைதானே? இப்ப அதான் அதே போல் தான். இப்ப எப்படி நம்ம வெளியே ஒரு சண்டை ஒரு பிரச்சனை வரும்போது என்னால ஃபேஸ் பண்ண முடியும்னு நினைக்கும் போது ஈஸியா ஃபேஸ் பண்ணிடலாம். மீதி அந்த பிரச்சனை வந்து குறையும். ஆனா அவன் உன்னை பார்த்து ஜர்க்காவான், நான் அவனை ஃபேஸ் பண்ண இப்போ வந்தா போயிடுவான். நீ கொஞ்சம் கொஞ்சம் நீ ஜர்க்கானா அவன் இன்னும் அதிகமா பிரச்சனையை நம்மள கூட்டிகிட்டே இருப்பான்.
இன்னும் ஜாஸ்தியா இது பண்ணுங்க.
இதே நிகழ்வு தான் உங்களுக்குள்ள நடக்கிறது. இப்ப நீ செல்ஃப் அனலைசேஷன் நீ பக்காவா பண்ணீங்கன்னா என்ன எண்ணங்கள் உள்ள வந்தாலும் அந்த எண்ணத்துக்கான தன்மை, ஏ இது இவ்வளவுதான் என்னன்றது இயல்பு, ஆனால் அது பெருசா ரெஸ்பான்ஸ் பண்ண தேவையில்ல அப்படின்னு நீ ஈஸியா மூவ் அவுட் ஆகி வரலாம். புரியுதுமா சொல்றது? அதே போல எதனா ஒரு பேசும்போது செய்யும் போது அதை நம்ம கத்துக்கணும், அதை நான் தெரிஞ்சுக்க போறேன் அப்படின்ற எண்ணத்துல மட்டும் நம்ம போங்க எல்லாருமே. ஏன்னா இன்னைக்கு அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இங்க எதாயினும் நான் கத்துக்க போறேன் தெரிஞ்சுக்க போறேன்றது நீங்க யாரெல்லாம் போறீங்களோ அவங்கெல்லாம் முக்கியமா உண்மையிலே கத்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அதை விட்டு வேற கொஸ்டின் வேற ஒரு கமெண்ட் உள்ள நீங்க போவீங்கன்னா நீங்க கத்துக்க தெரிஞ்சது ரொம்ப கஷ்டம். ஏன்னா உன்னோட செல்ஃப் நீ இழந்துட்ட அந்த இடத்துல, உன்னோட தன்மை அங்க இல்லை.
கமெண்ட்ஸ்குள்ள மட்டும் தான்.
பிறரை பத்தி அவங்கள பத்தி இவங்களை பத்தி சிந்திச்சுன்னு இருக்கிற உன்னோட தன்மை நீ ஓர வச்சுட்டு அதை பத்தி சிந்திக்கும் போது உன் தரத்தை நீ இழந்துடுற. அப்படி இழந்து போய் தான் இங்க எல்லாரும் நிறைய பேரை பாக்குறேன், எல்லாரும் முற்பட்ட கமெண்ட் எல்லாம் பண்றாங்க, கொடுக்குறாங்க, நான் பாத்துக்கிறேன், பேசுறாங்க, நிறைய நிறைய பீப்புள் அவங்கெல்லாம் அவங்களோட உண்மையான லைஃப்ல போய் பார்க்கும்போது இவங்க சொல்றதுக்கும் இவங்க பேர் சம்மந்தமே இருக்க மாட்டேங்குது.
ஆமா, சம்மந்தமே இல்லாம.
உங்க அதான் ஒண்ணு புரியல, நீங்க பேசுறதுக்கும் நீ நடந்துக்க சம்மந்தமே இல்லையே, நீ அப்ப அப்படி பேசுனாங்க? உண்மைதானே? இப்போ நீ ஆனா ஈஸியா உனக்கே தெரியுது தப்பு.
உண்மைதாங்க.
ஆனா அந்த இடத்துல பேசும்போது இவர் பெருமையா இவங்களோட தன்மை வெளிக்காட்டி பேசணும்னு பாக்குறாங்க.
ஆமா.
ஆனா ஒரு இடத்துல போய் நீ பண்ணும்போது அப்படி நேரம் ஆப்போசிட். ஏன்னா நீ அங்க பேசுறது ஒரு பெருமை கோசமும் உன்னை அப்படியே வெளியே தெரியும் உனக்குள்ள ஏற்பட்ட ஒரு சிந்தனை பேசுறது கூட பேசிட்டேன். ஆனா அதே நீ நடந்துக்கிறனா நடந்துக்க மாட்டேன். காரணம் என்ன? அந்த இடத்துல நீ பேசி அந்த இடத்துல நீ பெருசா உன்னை காட்டிட்ட பத்தியா, நான் தான் சிறப்பு, நான் சரியா அப்படின்னு காட்டல.
சொல் மட்டும்தாங்க இருக்கு.
காட்டினோன்னா அதுல எல்லாம் ஓஹோ நம்ம இது போல அப்படின்னு நினைப்போம். அப்படி நினைக்கும் போது நீ அர்த்தம்ல தாழ்த்திட்ட, இன்னும் உயர்த்த நம்ம நீ பேசிட்ட. ஆனா அதே உனக்கு ரியலிஸ்டா ஒரு விஷயம் பண்ணும்போது அந்த இடத்துல நீ தாழ்வா தான் அந்த விஷயத்தை பண்ணுவ.
உண்மை.
இதுதான் அங்க நடக்கிற முக்கியமான வேலை. நான் அதனால சொன்ன அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி சிந்தனைகள் நீ போவாது. இப்படி என்ன தோணா கூட கம்முன்னு அமைதியா இரு. அவர் எப்படி பேச என்ன பேசினாரு பரவாயில்ல, அதை நீ பார்த்து நம்ம அந்த மாதிரி நடந்துக்காம என்ன பண்ணணும், உனக்குள்ள செல்ஃப் அனலைசிஸ் பண்ணா நீ போய் டைரக்டா ஒரு செயல செய்யும் போது அந்த நீ கரெக்டா கண்டுபிடிச்சு அந்த நிகழ்வை மாத்தி சரியா நடந்துக்கலாம். அது ஒண்ணுதான் சரிப்படுத்த முடியும் உன்னால. உன்னோட செல்ஃப் அனலைசேஷன் எந்த அளவுக்கு பக்காவா இருக்குதோ, எதை பத்தி யாரை பத்தி கமெண்டோ சிந்தனைக்குள்ள போகாம உங்களை பத்தி உங்க சிந்தனைக்கும் அங்க ஆமா அதை பத்தி உங்களுக்குள்ள அக்கறை அதிகமாகும் போது உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரும்.
நான் என்ன செய்யறேன்னு பண்ணும்.
உங்க செல்ஃப் பக்காவா அனலைஸ் ஆயிடும். அப்படி அனலைஸ் ஆச்சுன்னா வர எண்ணங்களை கூட எந்த எண்ணங்களும் அது பெரிய ரெஸ்பான்ஸ் பண்ணணும்னு கூட தோணாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம டீப்னஸ் வருது. அப்போ நம்ம என்ன செய்யறோம், தவறா செய்யறோமா, தவறா ஒரு பொருள் யூஸ் பண்றோமா, தவறா உணவு எடுத்துக்கிறோமா, தவறா நம்ம நடந்துக்கிறோமா, எல்லாத்தையும் வந்து சரிப்படுத்த முடியும். அதை விடுத்து நீங்க இந்த மாதிரி தேவையில்லாத அவங்க பேச சரியில்லை, இவங்க இந்த மாதிரி கமெண்ட் உள்ள போறது, சும்மா அரசியல் உள்ள போறது, ஆன்மீகத்துல இது வந்து அந்த மாதிரி பேசுறது, இவங்களுக்கு ஏதோ ஒண்ணு பேசுறாங்க.
ஆமா.
நீங்க இதெல்லாம் பத்தி பேச எந்த பிரயோஜனம் வராது. எதாயினும் நம்ம இங்க இருக்கிறோம், நம்ம இருக்கிறோம், ஒரு அறிவு இருக்குது, நம்ம கிட்ட தெரியும் தப்பு எது ரைட் எது, நமக்கு எல்லாருக்கும் தெரியும், யாருக்கும் தெரியாதுன்னு சொல்ல முடியாது.
உண்மைங்க.
அந்த தப்பு ரைட்டை நீ சரி பத்தினும் ஆசைப்பட்டா அது சின்னதாங்க, அது பரவாயில்லைங்க, அது லைட் அல்லனா இருக்குது, ஒரு குடிக்கிறதுனா இருக்குது, சும்மா அப்படி பார்த்தது என்ன இருக்குது, நம்ம ஒரு வாரத்தை தவறு அல்ல, எதாயினும் அது தவறுனா தவறுன்றது நீ ஆணித்தரமா கொடுத்தா அது தவறு வரது போயிடும். அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, அதெல்லாம் அப்படி அப்படின்னு சிம்பிள் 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 போகும்போது ஒரு நாள் அது பிக்கஸ்டா மாறிடும்.
பெருசா போயிரும். உண்மை.
அப்படி பிக்கஸ்டா மாறிச்சுன்னா உங்களால துன்பத்தொட்டு வெளியே வர முடியாது. நீங்க மற்றவங்களை பத்தி கமெண்ட்டோ அடுத்தவங்களை பத்தி எல்லாம் நம்ம பேசலாம், ஏதோ ஒரு குடும்ப சம்மந்தம் ஏதோ எதை சார்ந்து நீங்க பேசலாம். ஆனா நீங்க அதை சரியா நடந்துப்பீங்க, நீங்க சரியா ஹேண்டில் பண்ணுவீங்க, நீங்க சரியா செய்யணும்னா செய்ய மாட்டீங்க. அதனால இங்க எந்த நிகழ்வு நடந்தாலும், எந்த சூழல் ஏற்பட்டாலும், எந்த ஒரு நிகழ்வை நீங்க பார்த்தாலும் கேட்டாலும் எது பண்ணாலும் உங்களுக்கு அதை கத்துக் கொடுக்குது. அந்த நான் கத்துக்கணும், அதுல ஒன்னும் சரியா இருந்தா அந்த மாதிரி நான் இருக்கணும்னு ஆசைப்படு, அந்த மாதிரி நான் எப்படி போகணும்னு எண்ணத்தை வை. சரி இல்லை அந்த மாதிரி நான் இல்லாம இருக்கணும்னு நீ ஆசைப்படு, அதுக்கான செயலை செய். இந்த எண்ணத்தை அதிகமா வளர்த்துங்க. ரெண்டாவது ரெண்டாவது பத்தி நான் சொன்ன பார்த்தீங்களா, எந்த ஒரு செயலை எந்த சிறிய தவறோ பெரிய தவறோ அந்த தவறை நீங்க சிந்திச்சு அந்த தவறு இதோடு நடக்கக்கூடாதுன்னு நினைங்க.
நிச்சயமாங்க.
அது பேசுறதா இருக்கட்டும், கேட்கறதா இருக்கட்டும், செய்யறதா இருக்கட்டும், உணர்றதா இருக்கட்டும், சாப்பிட்றதா இருக்கட்டும், எதாயினும் அதை கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டோமா, ஒரு ஆயில் அதிகமா சாப்பிட்டோம், அதை சாப்பிடக்கூடாதுப்பா, எல்லாரும் விளையாட்டு தானே, ஒரு வாட்டி சாப்பிடக்கூடாது, தப்பு தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் அந்த மாதிரி நீங்க வச்சீங்கன்னா உங்க செல்ஃப் பக்கா அனலைசேஷன் ஆயிடும். அப்படி செல்ஃப் செல்ஃப் பக்காவா அனலைசேஷன் ஆயிடுச்சுன்னா அடுத்தவங்களோட பேச்சை எந்த அளவுக்கு அனலைஸ் பண்றது உங்களுக்கு பக்காவா புரிஞ்சுக்கும். அடுத்தவங்களோட செயல், அடுத்தவங்களோட பேச்சு, அடுத்தவங்களோட எல்லா விதமான ஆமா, ஏன்னா ஏன்னா நீ தான் அது.
ஏன்னா என்னை பத்தின ஒரு செல்ஃப் அனலைசேஷன் பண்ணிட்டோம்.
நீ உன்னை பக்கா பண்ணிட்டனா மீதி எல்லாத்துல இருக்கிற ஒரு விஷயத்த சரியான விஷயத்த மட்டும் எடுத்துக்க முடியும்.
கண்டிப்பா.
அதை வேற எந்த குறையும் கூட்டி நீ பேச மாட்ட. ஏன்னா நீ புரிஞ்சிச்சுல.
நிச்சயமாங்க.
ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு காரணம், ஒரு சூழல், ஒரு எண்ணங்கள், ஒரு தான் காரணம். அப்ப அதுக்குள்ள நீ போய் மாட்டிக்க மாட்ட. நீங்க இந்த- இந்த மாதிரி உன்னை விட்டுட்டு அவங்க கிட்ட போகும்போது அவங்களோட எண்ணத்துல நீ மாட்டிப்ப, உன்னை நீ தொலைச்சிருவாங்க. உன்னை தொலைச்சதுனால தான் நீ அதெல்லாம் எடுத்து எடுத்து பேசினுக்கிற, உன்னை தொலைக்கிற. நீ தேவையில்லாததுல வீட்டுலயோ வெளியோ எங்கேயோ நீ என்ன சொன்னியோ அதுக்கு ஆப்போசிட்டா நீ செய்யற. காரணம் நீ உன்னை தொலைச்சிட்ட. அதோட வெளிப்பாடு தான் நீங்க எல்லாரும் இந்த துன்பத்துல ஒரு செயலை சரியா செஞ்சு சரியா செய்ய முடியாம கஷ்டப்படுறது, அசிங்கப்படுறது, அவமானப்படுறது அப்படிதான் வருது. அப்ப நம்ம செல்ஃப் ரிலேஷன் ரொம்ப முக்கியம். எவ்வளவு சின்ன பிரச்சனை, அந்த சின்ன பிரச்சனை சின்னதா இருந்தாலும் அது பிரச்சனை தான், அது செய்யக்கூடாதுன்ற எண்ணத்தை ஒரு ஒரு நாள் போல நம்மளுக்குள்ள என்னென்ன ஸ்ட்ராங்கா என்னென்ன தவறு பேசுறதுலயோ கேட்கறதுலயோ சாப்பிட்றதுலயோ செய்யறது என்னென்னத்துல நம்ம மிஸ்டேக் என்ன பண்ணிட்டோமா அதை நான் பண்ணக்கூடாது அப்படின்ற எண்ணத்தை ஒரு ஒரு வாட்டி உங்களுக்குள்ள ரிப்பீட்டடா ஓட விட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக் உங்க செல்ஃப் அனலைசேஷன் ஆயிடும்.
ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்ணோம்.
அப்படி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு தெளிவான எண்ணங்கள், சரியான புரிதல், இந்த நிகழ்வுலாம் ஏன் இங்க நடக்குதுன்ற ஒரு கேள்வி நிறைய விஷயம் புரிய ஆரம்பிச்சிடும். இதுக்கு நம்ம அன்பும் கருணையும் ஒருமை இருக்கும்போது நமக்குள்ள ஒரு சரியான ஒரு தன்மை ஏற்படும். அந்த ஒருமை குணம் வந்துச்சுன்னா நம்ம எல்லாம் யாருன்னு புரிஞ்சு நம்ம இருக்கிற வழி கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நம்ம உண்மையிலேயே சொன்னா நம்ம எப்படி இந்த வாழ்க்கையை வாழ்றோம்னா, ஒரு புரியுற மாதிரி சொன்னா ஒரு ஒரு ஜீவராசியோ இல்ல ஒரு மனிதனையோ கீழே போட்டு அவர் தொண்டை போல மேலத்து காலை வச்சு நின்று தான் நம்ம வாழ்க்கையை வாழ்றோம்.
எக்ஸ்ட்ரீமான பாயிண்ட்.
இது தயவு செய்து இங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து நார்மலா ரோட்ல நடந்து போல, நம்ம சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு சாப்பிடல, நம்ம நம்மளோட நம்மளுக்கான உணவு நம்ம சாப்பிடல, எல்லாமே ஏதோ ஒரு பொருளுக்கு அது அதுக்கு அது ஆசையில வாழ்ற பொருளை தான் நம்ம எடுத்து நம்ம தேவைக்கோசம் சாப்பிட்டுருக்கிறோம். இதுதான் இங்க உண்மை. இதை தயவு செய்து நம்ம புரிஞ்சுக்கணும்னா நம்ம செல்ஃப் அனலைசேஷன் ரொம்ப முக்கியம். நம்ம அன்பும் கருணையும் தயவும் நமக்குள்ள கூடும் போது, ஒருமை குணம் வரும்போது நம்ம எல்லாம் யாருன்னு புரிஞ்சுக்கலாம். இந்த நடக்கிற மொத்த நிகழ்வுக்கும் நம்மளால ஒரு பூஸ்டப் வைக்க முடியும். வச்சா மட்டும்தான் நம்ம எல்லாருக்கும் தீர்வு. ஏன்னா இங்க எல்லா உயிருமே அவ்வளவு வலி, அவ்வளவு துடிப்புலையும் அவ்வளவு வலியிலும் வேதனையிலும் இருக்குது. அந்த வேதனையை போக்கணும்னு மனிதனா பிறந்த நம்ம எல்லாருமே அந்த எண்ணத்தை கட்டாயம் வைக்கணும். அது ஒண்ணு பெரிய தீர்வா இருக்கும். அதுக்கு முக்கியம் நம்ம செல்ஃப் அனலைசேஷன் ரொம்ப முக்கியம்.
ரொம்ப நன்றிங்க. ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
வணக்கம், வணக்கம்.